தனுசு ராசிக்கார அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இன்னை நாள் வரைக்கும் இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இந்த நிமிஷம் கூட கண்ணீரோடு தாங்க வாழ்க்கையை வாழ்றாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு விஷயம் வந்துச்சு, வாழ்க்கைய மொத்தமா ஒண்ணும் இல்லாம ஆக்கி போட்டு போயிடுச்சுன்னு சொல்லணும். இவர்கள் யாரை விரும்பினாலும் சரிங்க, யார் மேல அன்பு பாசம் வச்சாலும் சரிங்க, அவர்களோடு சேர்ந்து இருக்கணும்னு நினைப்பாங்க, சேர்ந்து இருப்பாங்க. ஆனா திடீர்னு சில விஷயங்களால சில காலங்கள்ல இவர்களை யாருக்கு இவங்களை அதிகமா பிடிச்சிருந்தோ அவர்களை விட்டு தள்ளி வாழக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசியுடைய மனசுல இவங்களை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது, இவங்க கூடயே சேர்ந்து இருக்குன்ற ஆசைகள் இருந்தாலும் அது நிறைவேறாத நிராசையாகவே மாற ஆரம்பிக்குதுங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அம்மா அப்பானா ரொம்ப பிடிக்கும். ஆனா இவர்கள் அவருடைய பெற்றோர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் வைத்திருக்கக்கூடிய பாசத்தை இவர்களுடைய வாழ்க்கையில பாதி அளவு கூட அவர்கள் இவர்களுக்கு கொடுத்ததே கிடையாதுங்க. இவர்கள் தான் அவர்கள் மேல உயிருக்கு உயிரான காதலையும் அன்பையும் வைப்பாங்க. அதாவது தனுசு ராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல பயங்கரமான அன்பையும் காதலையும் வச்சாலும் இவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் பயங்கரமா யாருமே வைக்கிறது கிடையாதுங்க. ஏதோ ஒரு தனியா விடப்பட்ட ஒரு அனாதை போலவும் ஒரு குப்பையிலிருந்து எடுத்தவங்களை போலவும் தான் வாழ்க்கையில நடத்துவாங்க இந்த தனுசு ராசிக்காரர்களை. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில கூட இருக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் சகோதரிகள்னு எல்லோருமே இவர்களை பார்வையிலேயே எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒரு அருவருப்பான பார்வைகளாகவே பார்ப்பாங்க. இவங்க தப்பே பண்ணலைனாலும் மற்றவர்கள் முன்னாடி அசிங்கப்படக்கூடிய நபராக தான் இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசினுடைய வாழ்க்கையில தினமும் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைன்றது ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இவர்கள் என்னதான் அந்த பிரச்சனையை சரி செய்யணும், எப்படியாவது தீர்த்தரும் அப்படின்னு நினைச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில சரி செய்யணும்னு நினைக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது அதுக்கு மேல அதிகரிக்க ஆரம்பிக்கு தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. தனுசு ராசிக்காரர்கள் ஒரு வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வராங்க அப்படின்னாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. ஏன்டா இன்னைக்கு வெளியே போனோம், பேசான்னு வீட்டிலே உட்காந்துருக்கான் போல, போனதுதான் போனோம், இப்படிப்பட்ட பிரச்சனையும் இப்படிப்பட்ட கஷ்டங்களையும் போய் சிக்கிக்கிட்டமேன்னு ஒரு ஒரு நாளும் யோசிப்பாங்க தனுசு ராசிக்காரர்கள். நிம்மதியா தூங்கியவர்களுடைய வாழ்க்கையில பல மாதங்கள் பல வருஷங்கள் ஆச்சுன்னு கூட சொல்லாங்க. ஏன்னா எப்போது பார்த்தாலும் ஏதாவது ஒரு இடையூறுகள், ஏதாவது ஒரு துன்பங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனைன்றது இவருடைய வாழ்க்கையில ரொம்ப சாதாரணமா நடக்கு. எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை கஷ்டன்றது வர்றது யதார்த்தமான விஷயம்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்கும் நடக்கத்தான் செய்யும். ஆனா இவருடைய வாழ்க்கையில பிரச்சனைகளே சாதாரணமா நடக்க ஆரம்பிக்கு இவருடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாம எப்போது பார்த்தாலும் சண்டை சச்சரவுகளுடனும் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பத்துடன் தான் வாழ்க்கையவே வாழ வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை யாருக்கு தான் வேணும் அப்படின்ற மாதிரி தான் இவர்கள் இந்த வாழ்க்கையவே பிடிக்காம வெறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க தாங்க சொல்லணும். இந்த நாள் வரைக்குமே இந்த வாழ்க்கைன்றது பிடிக்காத ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கிறது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கவலையாக இருக்கக்கூடிய மற்றொரு விஷயம் என்ன தெரியுமாங்க? இவர்கள் எந்த ஒரு வேலைக்கு போனாலும் சரி, எந்த ஒரு இடத்துக்கு வேலை போயிட்டு பார்த்தாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களை அந்த பார்வைன்றது பாத்தீங்களா, ஏதோ ஒரு ஒரு அந்த அந்த ஒரு விஷயத்த கேவலமா பாக்குற மாதிரியும் இவங்க கூடவே சேரக்கூடாது அப்படின்ற மாதிரியும் எல்லோருமே இந்த தனுசு ராசிக்காரர்களை விட்டு தள்ளியே தான் இருக்காங்க.
இவங்க என்னதான் அவங்க கிட்ட நெருக்கமா பழகினாலும் நெருக்கமா பேசினாலும் எல்லா விஷயத்தையுமே அவங்க கூட ஒன்று இருக்கணும்னு நினைச்சாலும் இவர்களை அவர்களோடு சேர்த்துக்கவே மாட்டாங்க. நீ எங்களோட சேரக்கூடாது அப்படின்ற மாதிரி பிரிச்சு வச்சே பார்ப்பாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். ஏன்னா இது நம்மளும் மனுஷங்க தானே, நம்மள என்ன இப்படி பிரிச்சு பிரிச்சு வச்சு பார்க்குறாங்கன்ற ஒரு மனசுக்குள்ள வேதனைகள் இருந்தாலும் அதை ஏற்றுக்கக்கூடிய நிலைமைக்கு தான் நீங்களும் இருக்கிறீங்களே தவிர அதை தவிர்த்துட்டோ இல்லை மறுத்துட்டோ உங்களுடைய வாழ்க்கையில உங்களால போக முடியல. யதார்த்தமான ஒரு உண்மையான விஷயம்னா அது இதுதான். இந்த நாள் வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, யாராவது ஒருத்தவங்க குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க, ஆனா நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தானே வாழ்றீங்க. இது நாள் வரைக்குமே நிம்மதி இல்லாத வாழ்க்கையில தனுசு ராசிக்காரர்கள் பெருசா கஷ்டப்பட்டாங்க, பெரிய அளவுல துன்பங்களை பட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கு பார்த்தீங்களா, உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைச்சு உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள்ல இருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வரைக்குமே தீர்த்துட்டு வாழ்க்கையில முன்னேறக்கூடிய வழிகளை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. முக்கியமா எந்த ஒரு விஷயமெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல உங்களுக்கு காயத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துச்சோ அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மாறி உங்களுக்கு மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எந்தெந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வேணாம்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மாறப்போகுது. சரி, இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுறது ஒன்று பார்க்கலாமா? முதல் விஷயமே இவருடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க? இவர்களுக்கு திருமணமாகாமல் பல நாட்களாக பல மாதங்களாக கஷ்டப்படுறீங்களா, உங்களுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியத்தை நீங்க பெறுவீங்க. தனிமையில தவிச்ச உங்களுடைய வாழ்க்கையில திருமணம் நடந்து குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிப்பீங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்காமல் போன பல விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வாழ்க்கையில முன்னேற ஆரம்பிப்பீங்க. என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு பல இடங்கள்ல பல நேரங்களில் தோத்திருந்தாலும் இனி தோல்விகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு அமைச்சு கொள்ள முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாக ஆரம்பிக்கும். உங்க வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. வேலைக்கு போகவா வேண்டாமா, போனாலே ஏதாச்சும் ஒன்று குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, போயிட்டு எதுக்கு தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும், சண்டை வேலைக்கு போகாமல் இருந்துடலாமா அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ளேயே பல குழப்பங்கள்னால நீங்க வேலைக்கு போறதா வேணாமான்ற எண்ணங்கள் கூட உங்களுடைய மனசுக்குள்ள அதிகமா தினமும் வந்துகிட்டே தான் இருக்கு. அதற்கான தீர்வுகளும் இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும். வேலையில ப்ரொமோஷன் இல்லாம கஷ்டப்படக்கூடிய வாழ்க்கையில ப்ரொமோஷன் கிடைச்சி எல்லோருடைய முன்பும் மதிப்பை பெறக்கூடிய நபராக இந்த தனுசு ராசிக்காரர்கள் இருப்பார்கள் இனி வரக்கூடிய காலங்களில். தனுசு ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய மற்றொரு விஷயம் என்னன்னா, இவர்கள் அன்பாக ஒருத்தங்கிட்ட போய் பேசினா கூட மற்றவங்களுடைய பார்வையில இவன் என்னமோ திமிரு பிடிச்சி பேசுறான் அப்படின்ற மாதிரி தான் விழுகும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். அதாவது நீங்க யார்கிட்ட நெருக்கமா பேசினாலும் சரிங்க, அவர்களுடன் அன்பை நீங்க பெறுவீங்க. யார்கிட்ட உட்கார்ந்து பேசினாலும் சரிங்க, அவர்களுடைய பாசத்தை நீங்க பெறுவீங்க. யார்கிட்ட நீங்க பக்கத்துல உட்கார்ந்தாலும் சரிங்க, அவர்களுக்கு உங்களை பிடிக்க ஆரம்பிக்கும், உங்க கூட பேசவும் ஆரம்பிப்பாங்க. இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுக்கு உண்மையான நண்பர்கள் இருக்காங்களா இல்லையன்ற ஒரு குழப்பம் உங்களுடைய மனசுல இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அதற்கான தீர்வுகளை பெற ஆரம்பிப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு சொந்தமான ஒரு வாழ்க்கை, சொந்தமா மகிழ்ச்சியா வாழக்கூடிய குடும்பங்கள் என்பது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில.
தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் சார்ந்த நோய் உபாதைகள் என்பது கொஞ்ச காலமாகவே கொஞ்சம் அதிகரிச்சிருச்சுன்னு சொல்லணும். இவர்கள் என்னதான் நோய் பிரச்சனைகளை தீர்க்கணும், நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களோட மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு ஒவ்வொரு முயற்சி எடுக்கும் போதும் அதில் இவர்களுக்கு கிடைப்பது தோல்விகளாக மட்டுமே தாங்க இருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்த செய்யலான்னு போவாங்க, ஆனா கடைசியில் அதுல ஏமாற்றத்தை தான் பார்ப்பாங்க. இப்படியே நித்தமும் இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்து தவியோ தவிச்சு விட்டாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் மாறாதா மாறாதான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இல்லை. அப்படிப்பட்ட விஷயத்துக்கு மாற்றத்தை காணக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். நீங்கள் முழுக்க முழுக்க வாழ்க்கையில முன்னேற ஆரம்பிப்பீங்க. இது நாள் வரைக்கும் தோத்தவங்களுடைய வாழ்க்கை தான். ஆனால் இனி தோல்விகள் என்பதை இல்லாமல் போக போகுது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. இந்த ஒரு வாழ்க்கைக்காக தான் நீங்க காத்திருந்தீங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை அந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும். திருமணம், இந்த திருமண வாழ்க்கைன்றதுல இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுல எந்த ஒரு சந்தோஷங்களும் கிடைக்கலங்க. ஏன்டா கல்யாணம் பண்ணும், இந்த கல்யாணத்தை பண்றதுக்கு தான் இவ்வளவு செலவு பண்ணுமா, இவ்வளவு கஷ்டப்பட்டோமா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்ற மாதிரி சலிச்சு போயிட்டு, எப்படி சொல்றதுன்னா, ஒரு வாழ்க்கையை வாழ்றோம் அப்படின்னா எல்லாருக்குமே பிடிச்சி தான் வாழ்வாங்க. ஆனா இவர்கள் மட்டும் இந்த வாழ்க்கையை ஏன்டா வாழ்றோன்ற மாதிரி சலிச்சு இருந்த ஒரு வாழ்க்கை தாங்க இவர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும். முக்கியமா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக தான் இனி வரக்கூடிய காலங்கள் அமையப்போகுது. நீங்க என்னதான் இதற்கு முன்பு வரைக்கும் பல விதமான தோல்விகளையும் கஷ்டங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில தினமும் பார்த்திருந்தாலும் அப்படிப்பட்ட கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இல்லாத ஒரு வாழ்க்கையாக தான் இனி வரக்கூடிய காலங்களை நீங்க பார்க்க முடியும். இனி எந்த ஒரு விஷயத்தை கண்டும் நீங்க பயந்து இல்லை அஞ்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா அத்தனைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை காமிக்கக்கூடியதாக இருக்கும். மாறுதலை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. என்னதான் ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய மனசை காயப்படுத்தியிருக்கும், என்னதான் ஒரு சில விஷயங்கள் பெருசா உங்களுடைய மனசுக்குள்ளேயே வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் தனுசு ராசியுடைய வாழ்க்கையில ஏற்படும் மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அதுவே உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பிள்ளைகள் உங்க மேல பாசம் காமிக்க மாட்டாங்க, சரியா படிக்க மாட்டாங்க, சரியான நேரத்தை தூங்க மாட்டாங்க, சரியான விஷயங்களை செய்ய மாட்டாங்கன்ற ஒரு பயம் கவலைகள் உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்களாக இருந்துகிட்டே இருந்துச்சு. அவர்கள்கிட்ட நீங்க மனம் விட்டு பேசினாலும் அவர்கள் புரிஞ்சிக்கக்கூடிய அந்த பக்குவத்துல இல்லைன்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட விஷயங்கள் மாறக்கூடிய காலங்களாக இருக்கும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயம், இவங்க யாரையுமே ஏமாத்துனதில்லை. ஆனா சில நபர்களால இவர்கள் ஏமாற்றப்பட்டு இருக்காங்க. இதனால் வரைக்குமே ஏமாற்றப்பட்ட அந்த ஒரு நபரிலிருந்து அந்த ஒரு வாழ்க்கையிலிருந்து வெளியே வர முடியாம கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் அப்படின்ற மாதிரி, துன்பத்துக்கு மேல துன்பம் அப்படின்ற மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில அதையே நினைச்சு மனசுக்குள்ள வருந்திக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் நீங்கக்கூடிய காலங்களாக இருக்கும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுமே நீங்கி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு பயந்துகிட்டோ இல்லை கண்ணீர் விட்டுக்கிட்டோ உங்களுடைய வீட்டிலேயே முடங்கி கிடக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க.
உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தாராளமாக செய்ய முடியும். உங்களுடைய மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு முன்பு வரைக்கும் உங்களை தடுத்து நிறுத்துறதுக்கு பல்லாயிரக்கணக்கான பேர் வந்திருப்பாங்க. ஆனா இனி உங்களை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா யாராலையுமே முடியாது. ஏன் ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, இது நாள் வரைக்கும் தோத்துக்கிட்டே இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில தோல்விகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக அமையும். இதனால் வரைக்குமே செல்வ கஷ்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில செல்வ கஷ்டம் என்பது இல்லாத ஒரு வாழ்க்கையாகவே அமையும்.